Hello guys, வணக்கம் and welcome to my channel. இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக்கோட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
சரி ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம கமெண்ட் பாக்ஸ்லாம் போய் கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் பக்கம் போனேன். அங்கே போய் பார்த்தா நிறையா கமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கமெண்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா அது இவங்க கேட்டிருக்க டவுட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 கமெண்ட் மட்டும் அழகாக தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த 4 கமெண்ட் வச்சு தான் இன்னைக்கான வீடியோ இருக்க போகுது. ஸோ அந்த 4 கமெண்ட் என்னன்றதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கமெண்ட் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஸை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதாவது ப்ராப்பராக எப்படி ஒரு ஃபோட்டோவை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, சேவ் பண்ணுறது, இதை பற்றி தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கேட்டிருக்காங்க. செகண்ட் கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோவை எடிட் பண்ணி நான் சேவ் பண்ணி அது மொபைலுக்கு காப்பி பண்ணுறேன். ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஒரு ஃபோட்டோ டார்க்காக தெரியுது, மொபைலில் பார்க்கும்போது எனக்கு டார்க்காக தெரியுது, இல்லை கலர் அதிகமாக மாதிரி தெரியுது, டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, இந்த மாதிரி ஒரு டவுட். மூணாவது கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ எனக்கு கொஞ்சம் ஹெச்டி குவாலிட்டியாகவே வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு டவுட். இதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலாட்டி மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு ஹெச்டியாகவே கிடைக்க மாட்டேங்குது, குவாலிட்டியாக வரல, மொபைலுக்கு சேவ் பண்ணி பார்க்கும்போது குவாலிட்டியாக வரல அப்படின்ற ஒரு கமெண்ட். நாலாவது இருக்க கமெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வருது. என்ன பார்த்தீங்கன்னா, ஜேபி இது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் நம்ம சேவ் பண்ணுவோம். ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது இதில் தான் நம்ம போய் சேவ் பண்ணுவோம். ஸோ இதில் போய் பார்த்தீங்கன்னா, இந்த இது எனக்கு இந்த ஒரு ஆப்ஷனே இல்லை, ஃபோட்டோஷாப்பில் எனக்கு இந்த ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதை நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம்
என்ன பிரச்சனை? என் கிணற காணாங்க. கிணத்த காணோமா?
இப்படி இருக்கு. ஸோ இதனால பற்றி தான் இன்னைக்கு வீடியோ இருக்க போகுது. எப்பயுமே நம்ம சேனலை சொல்கிறது தான், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் வீடியோஸ் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ உங்கள் PHOTOSHOP open பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு டாக்குமெண்ட்டே க்ரியேட் பண்ணி நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோஸ் தான் நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படி ப்ராப்பராக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. இப்போ ஃபைலில் போய் சேவ் அஸ் கொடுங்க. எப்பவுமே சேவ் அஸ் கொடுத்து பழகுங்க. இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா Shift plus Control plus S இதை கிளிக் பண்ணால் சேவ் அஸ் வரும். நீங்கள் வெறும் சேவ் மட்டும் கொடுக்கணும்னா கண்ட்ரோல் எஸ் கொடுத்தா போதும். ஸோ இப்போ Shift plus Control plus S கொடுத்தீங்கன்னா சேவ் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் PSD அப்படின்ட்டு இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறையா வெரைட்டியில் நம்ம வேறு நிறையா வெரைட்டி டாக்குமெண்ட் ஃபைலான்னு சேவ் பண்ணிக்கலாம். பட் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா JPEG இதில் தான் சேவ் பண்ண போகிறோம். ஸோ இதில் சேவ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபோட்டோவாக கன்வெர்ட் ஆகும். இங்கே இருக்கு பாருங்க JPEG. இதை கரெக்டான ஒரு சேவ் பண்ணுறதுக்கான மெத்தட். இது நம்ம இது மூலமாக சேவ் பண்ணி தான் நம்ம மொபைலுக்கும் காப்பி பண்ணி பார்த்தாலும் நமக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. ஸோ இதை கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. JPEG இதை கொடுத்து சேவ் பண்ணிக்கங்க. இங்கே நேம் மாற்றிக்கிறேன் நான். ஸோ கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். லோ, மீடியம், ஹை, மேக்ஸிமம் அப்படின்னு இருக்கும். இதை மேக்ஸிமம் கொடுங்க. மேக்ஸிமம் கொடுத்துட்டு இது இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 12 வச்சுக்கோங்க. 12 வச்சுட்டு இந்த இதை கிளிக் பண்ணி விட்ருங்க. பேஸ் லைன் அப்படின்ட்டு அதை கிளிக் பண்ணி விடுங்க. கிளிக் பண்ணி விட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் தெரியும். சேவ் ஆயிடுச்சு பாருங்கள், சேவ் ஆயிடுச்சு. இப்போ அவங்க சேவ் பண்ணதை எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் ப்ராப்பராக சேவ் பண்ணுறது. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, இப்படி தான் நம்ம சேவ் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் PHOTOSHOP open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஒரு நியூ டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 60x40 தான் கொடுத்துருக்கேன். இன்ச்சு ரெசல்யூஷன் 100 கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃப்ளெக்ஸ் கடை டிசைனிங் இதில் பார்த்தீங்கன்னா RGB colour தான் யூஸ் பண்ணுவாங்க. RGB கலரில் பார்த்தீங்கன்னா RGB colour என்னென்னா ரெட், க்ரீன், ப்ளூ. இதுக்கு தான் RGB colour. இது மூணு சேர்ந்து தான் எல்லா கலரும் உருவாக்கும். ஓகேங்களா? சில பேர் பிகினர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த CMYK இந்த கலர் வச்சுருப்பாங்க. இது வச்சுட்டு ஓப்பன் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணாலுமே நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். நான் சாம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன். ஸோ இப்படி எடிட் பண்ண ஃபோட்டோ அது.
ஃபோட்டோவை பெருசாக்குறதுக்கு Ctrl+T இதை கிளிக் பண்ணுங்கள். ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு எப்பவுமே பெருசு பண்ணுங்கள். ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு எப்பவுமே பெருசாக்குங்க ஃபோட்டோவை. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகே, இந்த ஒரு ஃபோட்டோ பாருங்கள். ஸோ இந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் எடுத்து நான் சும்மா வீடியோக்காக எடிட் பண்ணது தான். ஸோ அதோட கலரிங் எல்லாமே பார்த்துக்குங்க. இதை நான் சேவ் பண்ணி காமிக்கிறேன். சேவ் பண்ணுறப்ப பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. JPEG இதை கிளிக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதே தான் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 12 மேக்ஸிமம் வச்சுட்டு இது ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்ருங்க. பேஸ் லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே கீழே சேவ் ஆகுறது தெரியும், மேலேயே சேவ் ஆகுறது தெரியும். சேவ் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோ தான், சாரி இந்த ஃபோட்டோ தான். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களே பாருங்கள், ஃபோட்டோ கலர் மாறுறது உங்களுக்கே தெரியும், டார்க் ஆகுறது. ஸோ ஒரு ஸ்மோக் எஃபெக்ட் அப்படியே அந்த மாதிரி ஒரு டார்க்காகவே தெரியுது. நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிக்சர், ஒரிஜினல் பிக்சர் இந்த பிக்சர் தான். இப்போ சேவ் பண்ணது பாருங்கள், பார்த்தீங்கன்னா கலர் மாறுறது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. பார்த்தீங்கன்னா ஸ்மோக் எஃபெக்ட் அப்படியே இருக்குது. அந்த ஃபோட்டோ ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு டார்க்காகவே இருக்குது. ஒரு இரிட்டேட் பண்ணுது ஃபோட்டோ பார்த்தாலே அந்த மாதிரிக்கு இருக்குது. ஸோ இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா இது கொடுக்காங்க, CMYK கொடுக்காங்க, RGB கொடுத்து பழகுங்க. RGB கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக நம்ம என்ன ஃபோட்டோ கொடுக்குறோமோ அது கரெக்டாகவே வரும்.
பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா CMYK, இது வந்து RGB. இப்போ நான் RGB இந்த ஃபோட்டோவை மூவ் பண்ணுறேன். ஓகே, இதை சேவ் பண்ணுவோம். சேவ் அஸ் JPEG இதை கொடுத்துக்கோங்க. சேவ். சேவ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ சேவ் பண்ணது இங்கே இருக்குது, SIVA PHOTOSHOP TAMIL 3 அப்படின்ட்டு பாருங்க. ஓகே கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறல, கலர் மாறவே பாருங்க. உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அப்படியே தான் இருக்குது. அப்போ அதை வந்து மாதிரி ஒரு டார்க்னஸ்க்கு இல்லை பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி சேவ் பண்ண ஃபோட்டோவை காமிக்கிறேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்னஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், டார்க்காக. ஸோ இதை பார்த்தா தான் நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ இப்போ சேவ் பண்ண ஃபோட்டோ இது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோமோ அது அப்படியே வந்திருக்கு. நமக்கு எந்த ஒரு டார்க்னஸ் எதுவுமே இல்லை. ஓகே, இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். PHOTOSHOP-ல் நம்ம ஒரு நார்மலாக ஒரு ஃபோட்டோ கொடுத்தோம்னா குவாலிட்டியே இல்லை, கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லாத ஃபோட்டோ கொடுத்தோம்னா அதை நம்ம வந்து colour adjustment, face smoothing, hair drop இந்த மாதிரி பண்ணி நம்ம கொஞ்சம் ஃபோட்டோட குவாலிட்டியை கூட்டலாம். அதுக்காக ஃபுல் ஹெச்டியில் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. என்னோட தரப்பில் நான் சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஃபுல் ஹெச்டி வராது. ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60% இருக்குது அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் எடிட் பண்ணி அதான் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணி நம்ம ஒரு 70% கொண்டு வரலாம். புரியுதுங்களா? நம்ம ஒரு 70% கொண்டு வரலாம். பட் அதாவது ஃபுல் ஹெச்டி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ சான்ஸ்.
ஃபுல் HD அப்படின்றது நோ சான்ஸ். ஒரு 60% இருக்க ஒரு ஃபோட்டோவை 70% கொண்டு வரலாம், இந்த அளவுக்கு கொண்டு வரலாமே தவிர அந்த ஃபோட்டோவோட ஒரு படி மேலே கொண்டு வரலாமே தவிர ஃபுல் HD அப்படின்றது நோ வே, நோ சான்ஸ், வாய்ப்பில்லை ராஜா. அந்த மணிக்கு தான். ஸோ முடிஞ்சாலும் நீங்கள் ஃபோட்டோ கொஞ்சம் குவாலிட்டியாகவே கொடுங்க. அது விட ஒரு படி மேலே வேணால் எடிட் பண்ணி நம்ம செட் பண்ணிக்கலாமே தவிர ஃபுல் HD வர முடியாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான ஃபோட்டோவே கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக ஃபோட்டோ குவாலிட்டி ஆக்குறதுக்குன்னு தனியாக ஆப்பு அப்ளிகேஷன் இதெல்லாம் இருக்குது, அதில் யூஸ் பண்ணி குவாலிட்டியாக்கி இதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா PHOTOSHOP-ல் JPEG அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவர் ஏன் அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பிகினராக இருப்பார்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 32 பிட் கொடுத்துருப்பாரு, 60 பிட் கொடுக்காம 32 பிட் கொடுத்துருப்பாரு. ஸோ 32 பிட் கொடுத்தா கண்டிப்பாக நம்மளால் JPGயில் சேவ் பண்ண முடியாது, ஒரு ஃபோட்டோவாக நம்மளால் சேவ் பண்ண முடியாது. PSD இந்த மாதிரினா சேவ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு லைவ் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். சேவ் பண்ணி பார்க்கலாம், JPGயில் சேவ் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். சேவஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷனே கிடையாது, JPEG அந்த ஒரு ஆப்ஷனே கிடையாது. அதனால் PSD தான் இருக்குது. மற்றபடி இது ஃபுல்லாக டாக்குமெண்ட்டுக்கு உண்டானது தான். இதில் எதுவுமே ஃபோட்டோவால் சேவ் பண்ண முடியாது, டாக்குமெண்ட் மட்டும்தான் இதில் சேவ் பண்ண முடியும். அப்படி ஒரு ஆப்ஷன் தான் இதில் இருக்குது. ஏன் இதை சேவ் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 32 வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூவி எஃபெக்ட் கொண்டு வர்றதுக்கு, ஃபர்ஸ்ட் லுக்கு, மூவியோட ஃபர்ஸ்ட் லுக்கு, அதோட டைட்டிலு, இதுக்காக மட்டும்தான் 32 கொடுப்பாங்க. ஏன்னா ஹை ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் கொண்டு வருவாங்க. நம்ம பேசிக்காக நம்ம ஃப்ளெக்ஸ் கடை இல்லைன்னா டிசைனர், இல்லை நம்ம இன்ஸ்டாகிராமராக இருப்போம், டிசைனராக இருப்போம், அவங்களுக்கு வந்து 16 பிட்டே போதும், 32லாம் தேவையில்லை. ஸோ அதனால தான் அவருக்கு வரமாட்டேன்ருச்சு. இதில் அவருக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து RGBலேருந்து லேப் கலர் வச்சுருப்பார். ஸோ லேப் கலர் வச்சுருந்தாலும் சேவ் பண்ண முடியாது. லேப் கலர் வச்சுருந்தாலும் அவரால் சேவ் பண்ண முடியாது. கீழே பாருங்கள், லேப் கலர் அது வச்சுருந்தாலும் சேவ் பண்ண முடியாது. இந்த லேப் கலர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அதே மூவி எஃபெக்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மூவி எஃபெக்ட்லாம் டாக்குமெண்ட்டாக தான் வச்சுருப்பாங்க, எப்பயுமே ஃபோட்டோவாக வைக்கவே மாட்டாங்க, டாக்குமெண்ட்டாக மட்டும்தான் வைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு 160 பீட்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். RGB colour வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு சேஃப்டின்னு காட்டிலையும் உங்களுக்கு அதான் நல்ல ஒரு லுக்கிங் கொடுக்கும். நீங்கள் மற்றதை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடிட் பண்ணுற ஃபோட்டோஸ் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் RGB colour வச்சு யூஸ் பண்ணுங்கள். 160 பீட்டே போதும், ரொம்பலாம் ஆசைப்பட வேணாம் நம்ம. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye and take care. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். With me Siva.